சர்க்கரை நோய்க்கு சாப்பிட வேண்டிய காய்கறி மற்றும் பழங்கள். முதலில் காய்கறி பார்க்கலாம். பீர்க்கங்காய், சுரைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பிஞ்சு, வாழைப்பூ, வெண்டைக்காய், முட்டைக்கோஸ், நூல்கோல், புடலங்காய், பாகற்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், சாம்பல் பூசணி. அடுத்து கீரைகளில் பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, கோவைக்கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, கறிவேப்பிலை, புதினா, முசுமுசுக்கை கீரை, வல்லாரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கை கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, துத்திக்கீரை ஆகிய கீரை வகைகளில் ஏதேனும் ஒன்றை பொரியலாக தினம் உட்கொள்வது மிக சிறப்பு. அடுத்தது பழங்கள். நம் நாட்டு பழங்கள் அனைத்தும் சாப்பிடலாம். நாவல் பழம், நெல்லிக்காய் ஆகியவற்றை வேண்டிய அளவு சாப்பிடலாம். வாழை, அத்திப்பழம், கொய்யா, பப்பாளி, அன்னாசி, மாதுளை, சாத்துக்குடி, நாரத்தம்பழம், விளாம்பழம் போன்றவற்றை ஒரு கைப்பிடி அளவு சாப்பிடலாம்.